கிருஷ்ணகிரியில் புதியதாக பொறுப்பேற்ற இரு நகர செயலாளர்கள் மாவட்ட செயலாளர் மதியழகன் தலைமையில் அண்ணா, கலைஞர் கருணாநிதி ஆகியோர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கிருஷ்ணகிரி நகர திமுக இரண்டாக பிரிக்கப்பட்டு திமுக தலைமை அறிவித்ததன்படி புதிய கிழக்கு மற்றும் மேற்கு என இரண்டாக பிரிக்கப்பட்டு கிழக்கு நகர கழக செயலாளர்களாக வேலுமணி, மேற்கு நகர கழக செயலாளராக திமுக மாநில செயற்குழு உறுப்பினரும் மாவட்ட கலை இலக்கிய அணி தலைவருமான அஸ்லாம் ரஹ்மான் ஷரீப் ஆகியோர் இன்று கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலைக்கும் மற்றும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ராயக்கோட்டை மேம்பாலம் அருகே உள்ள திமுக தலைவர் கருணாநிதி அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்பு புதுப்பேட்டையில் 5 ரோடு ரவுண்டானா பகுதியில் உள்ள அறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்து இரு நகர செயலாளர்களும் அவருக்கு இனிப்புகள் ஊட்டி மகிழ்ச்சி தெரிவித்தனர். மாவட்ட செயலாளருக்கு மதியழகன் முன்னிலையில் திமுக நகர பதிவு புத்தகத்தில் கையெழுத்திட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற துணைத் தலைவர் சாவித்ரி கடலரசு மூர்த்தி, நகரமன்ற உறுப்பினர்கள் ஜெயக்குமார், பிரதோஷ்கான், மாநில விவசாய அணி துணைத் தலைவர் டேம் வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர்கள் கோவிந்தராஜ் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் பங்கேற்றனர். இவ்விழாவில் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரியிலிருந்து செய்தியாளர் மேகரா.